உங்களை அனுமதிக்க முடியாது, we are not allowing என்று சொன்னதோடு நீதிமன்றத்தின் உத்தரவை காட்டி பயமுறுத்திய வழக்கறிஞர்களிடம் உங்களை அனுமதிக்காததால் வரும் விளைவுகளை சந்திக்க நான் தயார் என்று அதிரடியாக கூறினார். இந்நிலையில் we will face the consequences என்ற தைரியமான வார்த்தைகள் யார் இந்த லோகநாதன் IPS என்று பலரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மதுரை மாநகர காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டவர் லோகநாதன். இரண்டாயிரத்தி இரண்டு பேட்ச் IPS அதிகாரியான லோகநாதன் திருநெல்வேலியில் உதவி காவல் கண்காணிப்பாளராக தமிழ்நாட்டில் தன்னுடைய பணியை தொடங்கியவர். தர்மபுரி, புதுக்கோட்டை மற்றும் சிபிசிஐடியில் எஸ்பியாக பணியாற்றிய லோகநாதன் சென்னையிலும் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். தஞ்சாவூர் சரக டிஐஜியாக பணியாற்றிய லோகநாதன் பதவி உயர்வு பெற்று திருச்சி மாநகர காவல் ஆணையராகவும் பணியாற்றினார். அதோடு சென்னை காவல்துறை தலைமை அலுவலகத்தில் கூடுதல் காவல் ஆணையராகவும் பணியாற்றியவர். இந்நிலையில் மதுரை மாநகரின் சட்ட ஒழுங்கை முறையாக கவனிக்க தமிழ்நாடு அரசால் தேர்வு செய்யப்பட்டு அங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அனுப்பி வைக்கப்பட்டார் லோகநாதன். சிறு தீப்பொறி விழுந்தாலே அது பெருங்காடு போல பற்றி எரிய தொடங்கும் கந்தக பூமியான மதுரை மாநகரில் அவர் நியமிக்கப்பட்ட இந்த இரண்டு வருடத்தில் பெரிய குற்றச்சம்பவங்கள் நடைபெறாமலும் கலவரம் உள்ளிட்ட அசம்பாவிதங்கள் நடைபெறாமலும் தடுத்து நிறுத்தியுள்ளார். மிக முக்கியமாக நேற்று திருப்பரங்குன்றத்தில் அவருடைய சரியான திட்டமிடல் மற்றும் அணுகுமுறையால் பெரிய அசம்பாவிதம் தடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பலர் காவல்துறையின் செயல்பாட்டை பாராட்டி we salute Tamil Nadu police என்ற ஹேஷ்டாகை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.